வலி நீக்கும் மருத்துவம். ஆனால் அந்த கோத தெரப்பியை பொறுத்தளவு வெறும் 2 நிமிடங்கள் போதும். ஏப்பா இதெல்லாம் நடக்கிற காரியமா? 2 நிமிஷத்தில் ஒரு வலியை போக்க முடியுமா? மருந்து மாத்திரை எவ்வளவோ சாப்பிட்டுட்டோம், அதெல்லாம் சரியாகாது. 2 நிமிஷத்தில் எப்படி குணமாகும்? ஆகும். ஒரு 4 நாள் வகுப்பு ஆன்லைன் மூலமாக நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோங்க. 19, 20, 21, 22 ஆகிய 4 நாட்கள் இந்த வகுப்பு நடைபெறுதுங்க. வாத பித்த கபம் அப்படின்னு சொல்லுவாங்க சித்த மருத்துவத்திலையும் இயற்கை மருத்துவத்திலையும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எது ஒன்று கூடுச்சுனாலும் குறைஞ்சதுனாலும் நோயை உருவாக்கும் அப்படிங்கிறதா இயற்கை மருத்துவத்தோட ஒரு அடிப்படை விதி. அந்த வகையில் பித்தம் அதிகமானாலும் பிரச்சனை வரப்போகுது, கம்மியானாலும் பிரச்சனையாக போகுது. இது எப்படி சமநிலை பண்ணி உடல் ஆரோக்கியம் வச்சுக்கிறத பற்றி சொல்லுங்க.
சரி, அன்பே சிவம், நான் உங்கள் மெய்யரி சுகுமார். பித்தத்தை சமநிலையுடன் கையாள்வது, பித்தத்தை சமமாக வைத்துக்கொள்வது, சீராக வைத்துக்கொள்வது அப்படின்னு நீங்கள் கேட்ட கேள்வியை அப்படி அர்த்தப்படுத்திக்கலாம், பொருள்படுத்திக் கொள்ளலாம். வாதம் பித்தம் கபம். வாதம் ஒரு பங்கு, பித்தம் அரை பங்கு, கபம் கால் பங்கு என்பது சித்த மருத்துவத்தினுடைய பொன்மொழி. இப்போ இதில் வந்து பித்தம் அப்படிங்கிறத பற்றி மட்டுமே நாம் பார்க்கலாம். இப்போ பித்தம் என்பது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சபூதங்களில் நெருப்பும் நீரும் சேர்ந்தால் அதுக்கு பேர் பித்தம்னு பேருங்க. அப்போது நெருப்பும் நீரும் சம அளவான்னு கேட்டிங்கன்னா ரெண்டு சம அளவு இல்லை. நெருப்பு ஒரு 75% அப்படின்னா நீர் ஒரு 25%. இந்த காம்பினேஷனில் இருக்கிறது தான் பித்தம். ஆக இப்போ பித்தம் என்பது வந்து பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல எது வரைக்கும்னு கேட்டிங்கன்னா நம்முடைய தொப்புளிலிருந்து கழுத்து இருக்குதுங்களா, கழுத்து பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய பகுதி பித்தம் ஆட்சி செய்யக்கூடிய பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய உறுப்புகளெல்லாம் பாருங்கள், நுரையீரல், இருதயம், கல்லீரல், மண்ணீரல், இரைப்பை, கணையம், பித்தப்பை, இது மாதிரி பார்த்தீங்கன்னா முக்கியமான உறுப்புகள், ராஜ உறுப்புகள் அனைத்துமே இருக்கக்கூடிய பகுதியாக. ஆக இந்த உறுப்புகளுடைய ஆரோக்கியம் என்பது இந்த பித்தத்தில் இருக்கிறது. அப்போ பித்தம் சீராக இருந்தால் தான் எந்த உறுப்புகளும் சீராக இருக்கும்னு அர்த்தம். அப்போ இது வந்து சீராக இருக்குது இல்லை அதிகமாகவோ குறைவாகவோ இருக்கிறது என்பதை நான் எப்படி தெரிந்து கொள்வது அப்படிங்கிறதுக்காக ஒரு சின்ன ஃபார்முலா ஒன்று சொல்கிறேங்க, கேட்டுக்குங்க. ரொம்ப சுலபம். காலையில் எழுந்துக்கிறீங்க. எழுந்தால் முதல் வேலையாக என்ன செய்வோம்? காலை கடனுக்கு கழிக்கிறதுக்காக போகிறோம் அப்படிங்க. அதுக்கப்புறம் பல் துலக்குதல் செய்வோம். சில பேர் பல் துலக்கிட்டு பாத்ரூம் போவாங்க, ஏதோ ஒன்று. இந்த பல் துலக்கும் போது பாருங்கள், இந்த ப்ரஷ்ஷோ இல்லை பல் பொடிகளோ வச்சு வாய்க்குள்ளே வச்சு பல்லை தேய்க்கலான்னு போகும்போதே குமட்டி கொண்டு அப்படியே வாமிட் வர மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பித்தம் கூடிவிட்டதுன்ற அர்த்தம். அதாவது விரலை வாய்க்குள்ளே கொண்டு போனாலே குமட்டிட்டு வெளியில் வருதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது வந்து பித்தம் மிகுந்து போன நிலை.
அப்படி என்றால் இவங்க பித்தத்தை குறைக்க வேணும். இப்போ இது சில பேர் வந்து இன்னொன்று சொல்லுவாங்க, எனக்கு பசியே சரியாக இல்லைங்க, எதை சாப்பிட்டாலும் ஏதாவது எதை பார்த்தாலுமே பிடிக்க மாட்டேங்குதுங்க, சாப்பிடக்கூடிய பொருள் தான், ஆனால் அதை பார்த்தா கூட சாப்பிடணும்னு ஆசை வர மாட்டேங்குது. அதே மாதிரி சாப்பிட்டு ஏதோ கஷ்டப்பட்டு தான் சாப்பிட்றேனே தவிர அது ஒழுங்கு செரிமானம் ஆக மாட்டேங்குதுன்னு சொன்னால் அவர்களுக்கு பித்தம் குறைவாக இருக்கிறதுன்ற அர்த்தம். ஏங்க என்ன விஷயம்? நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இதில் பித்தம் என்பது இருந்தால்தான் ஒருவருக்கு செரிமானம் என்பது சிறப்பாக நடக்கும். இப்போ உங்களுக்கு பசி மேலேயே விருப்பம் இல்லை, சாப்பாட்டின் மேலேயே விருப்பம் இல்லைன்னா பித்தம் குறைவாக இருக்கிறதுன்னு அர்த்தம். இதே முன்னாடி இன்னொன்று சொன்னேன், பல் துலக்கும் போது அப்படியே பாருங்கள் உடனே குமட்டலெல்லாம் கொண்டு வருது அப்படின்னா பித்தம் கூடியிருக்குன்னு அர்த்தம். ஒரு புளிப்பு சுவையெல்லாம் நாக்கில் உற்பத்தி செய்கிறது என்றால் இது பித்தம் மிகுந்திருக்கக்கூடிய நிலை. இது வந்து உடல் ரீதியாக. மன ரீதியாக வந்து பாருங்க, பித்தம் சமமாக இருக்குன்னு வச்சுங்களேன். அதாவது ஒருத்தருக்கு பித்தம் அரை பங்குன்னு சொன்னோம் இல்லையா, அவருடைய உடம்புல ரத்தத்தில் வந்து பித்தத்தின் அளவு சரியாக இருக்கிறது என்றால் அவருடைய செயல்பாடு, அப்போ ஒரு வேலை செய்கிறாருன்னா அந்த வேலையை கச்சிதமாக செய்வார். ஒரு இதாக பேசுகிறாருன்னா அவர் பேசுகிறது எல்லாத்துக்கும் தெளிவாக புரியும், அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படிங்கிறது தெளிவாக புரியும். இதே வந்து பித்தம் வந்து கூடவோ குறைவாக இருக்குன்னு வச்சுக்கங்களேன், வளவலா கொல கொலான்னு எதையோன்னு உளறிக்கிட்டே இருப்பார் மனுஷன். அதாவது கண்டென்ட்டே இருக்காதுங்க, என்ன விஷயம் பேசுகிறாங்கன்னு அவங்களுக்கும் தெரியாது, எதில் இருக்கிறவங்களுக்கும் புரியாது, அந்த மாதிரி இருக்கிறாங்க இல்லையா. பாருங்க, பித்தம் என்பது மனதோடு சம்பந்தப்பட்டது. அதனால தான் சொன்னேன், கழுத்துக்கு மேலே போச்சுன்னா பித்தம் வந்து தலை கிறுகிறுப்பை, மயக்கத்தை இதெல்லாம் உண்டாக்கக்கூடிய, தலை சுத்தலையெல்லாம் உண்டாக்கும். அப்போது எனக்கு காலை எழுந்துக்கும் போதே தலை சுத்தல் மாதிரியெல்லாம் வருதுன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு பித்தம் தலைக்கு ஏறிச்சுன்னு அர்த்தம். சொல்கிறது புரிஞ்சுங்களா? அப்போது இந்த பித்தம் என்பது சீராக பராமரிக்க வேண்டும். மிகுந்தோ குறைந்தோ போச்சுன்னா உடம்புல இந்த மாதிரிலாம் சிம்டத்தை கொண்டு வரும். நான் சொல்கிறது சில சாம்பிள் தான் சொல்லியிருக்கிறேன். இப்போ நமக்கு என்ன வேணும்? பித்தத்தை சீராக பராமரிக்க வேண்டும், அவ்வளோதானே. அதற்கு ரொம்ப சிறந்த வழி என்னன்னு கேட்டிங்கன்னா திரிபலா அப்படின்னு ஒரு சூரணம் இருக்குங்க. ஆக்சுவலாக திரிபலா சூரணம் என்பது வாதம், பித்தம், கபம் மூன்றையுமே சீரான நிலையில் பராமரிப்பதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பெரிய மாமருந்து. திரிபலா போலவே திரிகடுகம், இந்த இரண்டும் இருந்தால் போதும், நீங்கள் மூன்றுமே சேர்ந்து சமநிலையில் வச்சுக்கலாம். இதில் குறிப்பாக பித்தம் என்பதற்கும் அது பயன்படக்கூடியது, சரிங்களா? அப்போ என்ன செய்யலாம், திரிபலாவோ அல்லது திரிகடுகு சூரணத்தையோ நீங்கள் தேன் அல்லது நெய்யில் தினசரி வந்து 2 வேளை வந்து தேன் அல்லது நெய்யில் வந்து உள்ளங்கையில் பாருங்கள் குழப்பி நீங்கள் சுவைத்து சாப்பிடுவதை வழக்கமாக வைத்துக் கொள்ளலாம். உணவுக்கு முன்போ பின்போ வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் இடைவெளி இருந்தால் சரிதான். ஒன்று உணவுக்கு முன்னாடி அல்லது உணவுக்கு அப்புறமா இதை கடைபிடித்து கொண்டு வாருங்கள், பித்தம் சமநிலையில் இருக்கும். அதே போல் பாருங்க, பித்தம் கூடுதலாக இருக்கிறது என்பவர்கள், ஏற்கனவே பித்தம் ஜாஸ்திங்கிறவங்க தேநீர், அதாவது டீ, காஃபி இந்த பழக்கங்கள்லேருந்து விடுபட்டு வெளியில் வந்துடணுங்க. அதே போல் இரவு ரொம்ப நேரம் வந்து கண் விழித்து கொண்டிருப்பது பித்தத்தை அதிகரிக்கும். அதனால் பித்தத்தை குறைக்கணும்னு நினைக்கிறவங்க டீ காஃபி கட் பண்ணணும், ரொம்ப நேரம் கண் விழிச்சிருக்கிறத கட் பண்ணணும். இதையெல்லாம் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா பித்தம் தேவையான அளவில் வந்து உடம்பில் பராமரிக்கப்படும். இதற்கப்புறம் பாருங்கள், முக்கியமான ஒரு சுவை இருந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு சுவை.
கசப்பு சுவை இதை வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. புளிப்பும் கசப்பும் அதிகம் எடுத்துக்கொண்டால் பித்தம் என்பது கூடும். அப்போ இதை வந்து ஒரு மிதமான அளவு தான் பயன்படுத்தணும். இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா பித்தம் கூட கூட புளிப்பு ஒன்று அதிகமாக பிடிக்கலாம் நமக்கு சுவைகளில். அந்த சுவை உள்ள உணவுகள் அதிக நாட்டத்தை தரலாம். அப்போ அதையெல்லாம் குறைத்து கொண்டு வந்தாங்க அப்படின்னா அவர்கள் ஆரோக்கியத்துக்கு திரும்பிடலாங்க. பித்தம் சமநிலை கையாளப்படும். ஓகேங்க, மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். கோது தெரப்பி, வலி நீக்கும் மருத்துவம். இப்போ நம்ம உடம்புல கை வலி, கால் வலி, மூட்டு வலி என பல்வேறு வலிகளால் அவதிப்பட்டுருப்போம். ஆனால் இதுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்குமானா கொஞ்சம் வாய்ப்பு குறைவு தான். ஏன்னா மருந்து மாத்திரை சாப்பிட்டா தற்காலிகமாக குணமான மாதிரி தெரியுமே தவிர, ஆனால் அந்த வலி அப்படிங்கிறது தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த கோது தெரப்பியை பொறுத்தளவு வெறும் 2 நிமிடங்கள் போதும். ஏப்பா இதெல்லாம் நடக்கிற காரியமா? 2 நிமிஷத்தில் ஒரு வலியை போக்க முடியுமா? மருந்து மாத்திரை எவ்வளவோ சாப்பிட்டுட்டோம், அதெல்லாம் சரியாகாது, 2 நிமிஷத்தில் எப்படி குணமாகும்? ஆகும். அதுதான் இந்த கோது தெரப்பி. இதில் பாருங்கள், மருந்து இல்லை, மாத்திரை இல்லை, தைலம் இல்லை. பொதுவாக என்ன சொல்லுவாங்க? கையில் வலிக்குது, காலில் வலிக்குது அப்படின்னு தானே சொல்லுவாங்க. வலின்னா ஒன்று தான். ஆனால் இந்த கோது தெரப்பியில் வலி 5ஆக பிரிக்கப்படும். இப்போது இந்த முட்டியில் தான் வலி இருக்குது, ஆனால் வந்து நிலையாக வலிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னா மண் சார்ந்த வலி. வலிக்குது ஆனால் போயிடுது, மீண்டும் வலிக்குது அப்படின்னா காற்று சம்பந்தப்பட்ட வலி. ஒரு வீக்கத்தோட ஒரு வலி இருக்குது அப்படின்னா நீர் சம்பந்தப்பட்ட வலி. எரிச்சலோட ஒரு வலி இருக்குது அப்படின்னா நெருப்பு சம்பந்தப்பட்ட வலி. ஒரு 10 நாளாக வேலை செஞ்சுட்டே இருக்கிறோம், அதிகப்படியான உழைப்பு, அதனால் ஒரு வலி வருதுன்னா ஆகாயம் சம்பந்தப்பட்ட வலி. இந்த வலிகளை 5ஆக பிரித்து அதுக்கு சிகிச்சை கொடுப்பாங்க. இந்த இடத்துல வலிக்குது அப்படின்னா அதுக்கு வேறொரு பகுதியில் சிகிச்சை கொடுக்கறது மூலமாக இதை குணப்படுத்த முடியும். இந்த வலியில் தொடவே மாட்டோம். இதுதான் இந்த வழிமுறையில் ரொம்ப சிறப்பு. இதை ஒரு பகுதியை வச்சுங்களேன், ஏதோ ஒரு பகுதியில் வலிக்குது, இதுதான் பாயிண்ட். அப்போ இது எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்படியே அழுத்தம் கொடுத்தோம்னா அந்த இடத்துல எப்படி ஒரு வலி இருந்ததோ அதே மாதிரியான வலி இந்த இடத்துல உணரப்படும். ஆனால் அந்த வலி இயல்பாகவே உங்களுக்கு இது தெரியும். ஆனால் இந்த இடத்துல வலிக்கக்கூடியதுங்கிறது நீங்கள் அமுத்தினா தான் தெரியும். அதுதான் அதற்கான பாயிண்ட். அந்த இடத்துல தொடர்ந்து இப்படி ஒரு 2 நிமிஷம் அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தீங்க அப்படின்னா மேஜிக் பண்ணுற மாதிரி அப்போவே வலி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி முழுமையாக காணாமல் போயிடும். இதுதான் இந்த கோது தெரப்பி. இந்த கோது தெரப்பியை பற்றி ஒரு 4 நாள் வகுப்பு ஆன்லைன் மூலமாக நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோங்க. இந்த வகுப்பு உங்களுக்கு யார் எடுக்க போகிறாருன்னா இயற்கை மற்றும் அக்குப்ரஷர் மருத்துவர் மெய்யேரி சுகுமார் ஐயா தான் இந்த வகுப்பு உங்களுக்கு எடுக்க போகிறாங்க. வரக்கூடிய செப்டம்பர் மாதம் 19, 20, 21, 22 ஆகிய 4 நாட்கள் இந்த வகுப்பு நடைபெறுதுங்க. முதல் 3 நாட்கள் இரவு 7லிருந்து 9 மணி வரைக்கும் நடக்கும். கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை 22ஆம் தேதி காலை 10 மணி முதல் 4 மணி வரைக்கும் நடக்கும். இந்த 4 நாள் வகுப்புலேயே ரொம்ப ரொம்ப முக்கியமான வகுப்பு அந்த 4வது நாள் வகுப்பு தான். இது வெறும் தியரியாக சொல்லிட்டு போகாமல் இப்போ உச்சிலிருந்து பாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா பகுதியிலையுமே வலிகள் இருக்கும் இல்லையா, அந்த வலிகளை ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வருவாங்க. தலைவலி, கழுத்து வலி, கை வலி, கால் வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி சொல்லிட்டே வரும்போது கை வலி அப்படின்னா கை வலி சம்மந்தமாக அந்த கலந்துக்கக்கூடிய மாணவர்கள் யாருக்காவது இருந்ததுன்னா ப்ராக்டிக்கல் அதை அப்போவே செய்ய வச்சு அவங்களுக்கான தீர்வு அப்போவே வழங்கும். இப்போ முதுகு வலி சொல்கிறாங்க யாராவது இருக்கிறாங்க அப்படின்னா முதுகு சம்மந்தமாக வகுப்பு எடுக்கும்போது அவங்களுக்கு வந்திருக்கக்கூடிய வலி எந்த மாதிரி, எந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும், அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத லைவாக செய்ய வச்சு அப்போவே குணப்படுத்தப்படும். இதுதான் இந்த வகுப்போட சிறப்பு. சாதாரண ஒவ்வொருத்தரும் கலந்துக்கலாம். அதே மாதிரி இயற்கை மருத்துவர்கள், மாற்று மருத்துவத்தில் இருக்கக்கூடியவங்க இந்த பயிற்சி கற்றுக்கும் போது வர்றவங்களுக்கு ஒரு மேஜிக் செஞ்ச மாதிரி இருக்கும். வலிகளோடு வருவாங்க, 2 நிமிஷத்தில் அவங்களுக்கு தீர்வு கிடைச்சா அடடா அடா என்னடா சிகிச்சை அப்படின்னு சொல்லி ஒரு பிரமிப்பு ஆவாங்க இல்லையா? அத்தகைய பிரமிப்பை தரக்கூடிய ஒரு முறை தான் இந்த கோது தெரப்பி. இந்த வகுப்புக்கான கட்டணம் ரூபாய் 2000. கீழ்காணும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.